Example 2.20, show that modulus of z plus 2 minus I less than 2 represents the interior point of a circle. Find its center and radius அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ்பிரஷன் எடுத்து எழுதிக்கோங்க. Z plus 2 minus I less than 2. இப்போ இதுக்கு சர்க்கிள் அப்படின்னா அதனுடைய சென்டரும் ரேடியஸும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு எப்படி ஃபார்மேட் இருக்கணும்? Modulus of z minus z naught equal to r. ஓகேவா? இந்த z நாட்ங்கிறது தான் அதனுடைய சென்டர், rங்கிறது ரேடியஸ். ஃபர்ஸ்ட் இசட்டுக்கு முன்னாடி 1 தான் அதனுடைய கோஎஃபிஷியண்டா இருக்கணும். இங்கேயும் 1 தான் கோஎஃபிஷியண்டா இருக்கு. அப்புறம் மைனஸ் ஆஃப் அப்படின்னு டேர்ம்ஸ் வரணும். ஸோ இதை நம்ம எப்படி மாத்திக்கலாம்னு பாருங்க. இசட் மைனஸ் ஆஃப், மைனஸ் வெளில எடுத்திருக்கிறதுனால இந்த ரெண்டு நம்பர்ஸினுடைய சைனையும் சேஞ்ச் பண்ணிக்கணும். So minus 2 plus I equal to இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கு? 2. ஓகேவா? இப்போ இதனுடைய சென்டர் என்ன அப்படின்னா இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுதான் சென்டர். சென்டர் வந்து கோஆர்டினேட்ஸா எழுதணும். -2 comma real part comma imaginary part. Radius என்னது? 2. ஈக்குவல் டு அந்த நம்பர் இருக்கு இல்லையா, அதுதான் 2. இப்போ பாருங்க, இப்போ இது சென்டர், சாரி ஐ மீன் இந்த ஆக்சிஸ்க்கு இது centre, real part imaginary part. ஓகேவா? இப்போ -2 கமா 1ங்கும் போது எங்க இருக்க போகுது? இது -1, இது -2, இது 1ன்னு இருக்கும். அப்ப -2 கமா 1. இதுல இருந்து என்னது? சர்க்கிள் வந்து ரெண்டு 2 சென்டிமீட்டர்ஸ், ஐ மீன் 2 யூனிட்ஸா இருக்கும்போது சர்க்கிள் இந்த பாயிண்ட்ல இருந்து 2 2 யூனிட்ஸ். ஓகேவா? இப்ப இந்த கண்டிஷனுக்கு இந்த -2 கமா ஐன்னு இந்த நம்ம ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த பாயிண்ட் வந்து என்னது? இந்த சர்க்கிள்குள்ளாரதான் இருக்கு. ஆமா இல்லையா? இத சென்டரா வச்சுட்டு இந்த 2ன்னு ரேடியஸ் வச்சு வரைஞ்சோம்னா கம்பல்சரியா அது என்னது? அந்த சென்டர் அதுக்குள்ளதான் இருக்கு. இந்த பாயிண்ட்ஸ் வந்து இந்த சென்டருக்குள்ளதான் இருக்கு. எல்லா பாயிண்ட்ஸுமே இதுல வந்து இதுக்குள்ளதான் லை ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ அதுக்குள்ளதான் இருக்குன்னு நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. So therefore the complex number z plus 2 minus I less than 2 represents the interior point. அதாவது அது உள்ளாரையே இருக்கிற பாயிண்ட். ஓகேவா? Interior point of a circle. அதனுடைய சென்டர் என்ன? With center -2 comma 1 and radius என்னது? 2. ஓகேவா?